Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குது, எங்கள் வீட்டோட குட்டி தோட்டத்தை பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து வீட்டோட என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸில் செம்பருத்தி பூச்செடி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து மாதுளஞ்செடி இருக்குது. மாதுளஞ்செடி இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காய்க்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சு இன்னும் நிறையா இருக்குது. இது வந்து நாங்கள் கை கால் கழுவுற இடம் அப்படிங்கிறனால இந்த தண்ணி வேஸ்ட்டாக போகக்கூடாது அப்படிங்கிறனால அங்கே வந்து நாங்கள் செடி வச்சிட்ருக்கோம். அதுக்கு பக்கத்தில் அடுக்கு மல்லிப்பூ செடி இருக்குது. அதுவும் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூத்துருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அந்த மல்லிகைப்பூ செடி பக்கத்தில் சுண்டக்காய் செடி. சுண்டக்காய் செடியும் நிறைய பூ இருக்குது. பாருங்கள், காய் நிறைய பிடிச்சிருக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. அப்புறம் இது வந்து வாழை மரம். எங்கள் வீட்டு கிச்சன் தண்ணியெல்லாம் வர இடத்துல இருக்குது. சிங்க்கு தண்ணியெல்லாம் வர இடத்துல பாருங்கள், மரம் நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. அப்புறம் செம்பருத்தி செடி பக்கத்துலேயே வந்து கத்தாழையும் வெற்றிலை செடியும் இருக்குது. எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறனால வெத்தலை அடிக்கடி தேவைப்படும் சளி பிடிச்சா. அப்புறம் இது வந்து வீட்டோட முன்னாடி வந்து சப்போட்டா மரம் இருக்குது. இது பெரிய மரங்க. பழமும் சூப்பராக இருக்கும். இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. நிறையா பிஞ்சுங்க இருக்குது. பழம் நல்லா பெருசாகும். பாருங்கள், மரம் நல்லா பெரிய மரம். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் மாமரம், சப்போட்டா மரத்து பக்கத்தில் மாமரம் இருக்குது. இந்த வருஷம் காய்க்கலை, லாஸ்ட் இயர் காய்ச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் வந்து கொய்யா மரம் இருக்குது. கொய்யா மரமும் சீசன் இல்லை அப்படிங்கிறனால காய்க்கலை. அதுக்கு அந்த சைடு வந்து எலுமிச்சங்காய் மரம், நாட்டு எலுமிச்சங்காங்க. இதுவும் இப்போ சீசன் முடிய போகுது. கொஞ்சம் கொஞ்சம் தான் காய் இருக்குது. அது பக்கத்தில் முருங்கை மரம். அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே கருவேப்பிலை மரமும் இருக்குது. இது எங்களோட ஸ்பெஷல், எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்னே சொல்லலாம், வேப்ப மரம். அப்புறம் துவைக்கிற இடத்துல வந்து சக்கரைப்பழ மரமும் தென்னை தென்னம்பிள்ளையும் வச்சிட்ருக்கோம். அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வாழை மரம் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் தள்ளி மணத்தக்காளி கீரை, புதினா கீரை எல்லாம் வச்சிட்ருக்கோம். பாருங்கள், வாழை மரம் ஈனி இருக்குது. கொஞ்ச நாளில் காய் வந்துடும். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் சாண்டில் கலர் செம்பருத்தி. வீட்டுக்கு முன்னாடி இருந்தது ரெட் கலர், இருந்தது சாண்டில் கலர். அப்புறம் அதுக்கு இந்த சைடு பார்த்தோன்னா துவைக்கிற வாஷிங் மிஷின் தண்ணி போகிற இடத்துல வாழை மரம் இருக்குது. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. அந்த மரமும் ஈனி இருக்குது, வாழை மரமும். அவ்வளோதாங்க எங்கள் குட்டி தோட்டம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.